அப்படியே வடை வடச்சட்டியில போட்டு வறுத்து சிட்டு குருவி செஞ்சு கொண்டு வா கழுது குட்டி தலையா என்னடா பாக்குற இல்ல இது சுட்ட குருவியா சுடாத குருவியா இவன் பெரிய கேபி சுந்தராம்பா சுட்ட பழமா சுடாத பழமான்னு பாக்குறான் கழுதுன்றா இதனை உசுரோட தின்னால் தின்னு விடுவேன் என்னமா பெருசா புளி அடிச்சது மாதிரி பேசுறீங்க உன்ன சுட்டு சூப் வச்சிருவேன் சூப் வைக்கும் சொல்லுங்க நான் ஐ பிளடி சூட் சூட் நீ சுட்டா பரவா ஓட வைக்க

ஏன் வீட்டு சொந்த மயில் ஆ தாடி அடி ஆ அடுத்தடி ஞாபகத்துக்கே வர மாட்டேங்குதான் ஆ மனசுக்குள்ள காத்தாடி யார் அவன் ஏன் பாட்டுக்கு கே பாடுறவன் அச்சாய் பாட்டு பாட வேண்டியது நான் சும்மா இருக்கே நனைச்சு போன வயசுல பாட்டு கேட்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சுத்தம் எனக்கு நேத்து பையெல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டு

ஆயிரம் வசதிகள் வீட்டில் இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம் என்ன கேட் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா

அவ ஆத்தா வீட்டுக்கு போய் ரெண்டு மாசம் ஆச்சு ஊர்ல பொங்க வருது பொங்க வச்சு ஏத்தி வச்சு முன்ன விட்டு பின்னழகு எந்த சிறைக்கு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடுஞ்சிருச்சு சும்மாவே ஊர் சிரிக்குங்க வெறுவாயம் மெல்லுவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவள வாழா வெட்டி ஆக்கி ஆத்தா வீட்டுக்கு அனுச்சேன்னு என் தலைய போட்டு உருட்டுறாளுக

பாக்குல கட்ட கழுதையே போக்குல விட்டுதான் திருப்பினும் போயிட்டாலும் அவன் இல்லாம போச்சு இங்க இருந்து கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் வச்சு வாடுறதா மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல என்னாலும் முத்தத்துல கட்டி வச்சு பாக்குறதுதான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து டீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ண மூடலான்னு நினைச்சேன்

நாளைல இருந்து நீ நாய் பாண்டியன் பேரை மாத்தி வெச்சிடालयற இவ்வளவு பேசுறீங்களே புலி வந்தா சுத்துறீங்களா சரி பக்கத்துல வந்தாலும் சரி இப்படியே மண்டை செதற அளவுக்கு சுளறேன் ஒரு நாளைக்கு புலி வரதா போகுது அப்படியே இந்த கையில ஒரு குத்து

பாண்டியா ராசையா வந்துட்டான் டாக்டர் அம்மா இனிமே நம்மளை சரியாவே கவரிக்க மாட்டாங்க மாறி அதுக்கே நீ நம்பியார் மாதிரி ஆயிட்ட நாளை இருந்து நீயும் சைக்கிள்ல வா பேண்ட் போட்டுக்க அப்புறம் பாப்போம் ட்ரை பண்ணி ஓய் பாக்கறேன் ஆடிட்டு இருக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தான் இருந்த டாக்டர் அந்த மாட்டு ஊசி எடுங்க ஒண்ணு இல்ல நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் நீங்க கேட்ட மருந்தெல்லாம் பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துச்சு

ரூமுக்குள்ள போறாங்களா என்னது படுக்க சொல்லி துணிய மேல போட்டு மூடிட்டு நம்மள எல்லாம் வச்சுட்டாங்களா நான் ரொம்ப டெஞ்சன் டாக்டர் அம்மாவும் உள்ள என்னையா பண்ணுவாங்க இதத்தாங்க காதை குடு

சிதப்பூர் திறவே காளைய கடக்கு புலி போய் கிட்டெல்லாம் வீட்டுக்குள்ள அடைக்கங்க ஏய் புலி ஒரே போல்ல ஸ்மாட் அவுட் பண்றேன் பார் சிதப்பூர் கண்டிஷன் போளே நீங்க எடுத்துங்க புலி பல்லை ஏட்ட கொடுத்துருங்க புலி கூட உனக்கு குடுக்க மாட்டேன் நான் அப்படியே பாரம் பண்ணி ஞாமகர்த்தா வீட்டுல வைக்க போறேன் எங்கடா புலி ஏய் சீக்கிரமா ஏய் சீக்கிரமா ஏய் கம் ஆன் டைகர் கம் ஆன் டைகர் கம் ஆன் நோ திஸ் போச்சு